யூடியூப் வருமானம் எவ்வளோன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் வந்து உங்களுக்கு தெளிவாக 50,000 வருமா, 1 லட்ச ரூபா வரும் அப்படின்லாம் கேட்குறாங்களாம். சரி, நம்ம ஒரு வீடியோவாக போட்டுருவோம். நம்ம 1000 வாட்ச் ஹவர் நாங்கள் ரீச் பண்ணோம். 4000 ரீச் பண்ணிட்டோம். அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரியல. அது வந்து மானிடைசர் ஆகிடுச்சி. வந்து எங்களுக்கு போன மாதம் டிசம்பர் மாதம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்துச்சு யூடியூப்லேருந்து. போன வீடியோ போட முடியல. நாங்கள் வந்து பணம் வந்தது அன்னைக்குன்னு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டாவது சம்பளம் வந்திருக்கு. அது ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வாங்கினோம்? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா யூடியூப் வருமானம் எவ்வளோன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிற மாதிரி இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எந்த டைமில் என்னன்னு சொல்லுவான். வாங்க, நீங்களும் வாங்க உட்காருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம். இப்போ
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும்.
யூடியூப் வருமானம் வந்து கொஞ்சம் கடைசியாக சொல்லுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம எப்படிலாம் வந்து நம்ம யூடியூப்லேருந்து முன்னாடி வந்து பணம் வாங்குற அளவுக்கு நம்ம வந்திருக்கோம்னு கொஞ்சம் உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணது வந்து பிப்ரவரி 18ஆம் தேதி தான் சேனல் ஓப்பன் பண்ணோம். எப்படின்னா சேனல் ஓப்பன் பண்ணி எங்களுக்கு வீடியோங்கிறது எதுவுமே போட தெரில. கண்டினியூவாக எங்களுக்கு கரெக்டாக தெரிகிற மாதிரி இருந்தால் கூட இன்னமும் நாங்கள் முன்னாடியே வந்திருக்கலாம். தெரியாதனால ஒன்று ஒன்றா சர்ச் பண்ணி ஏதோ இந்த அளவுக்கு வீடியோ போட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து சம்பளம் வந்து நிறைய பேர் வந்து அதிகமாகவே நிறைய பேர் கேட்குறாங்க.
பட்டு கம்முன்னு இருடா.
போகிறப்ப வர்றப்போ கூட இவங்ககிட்டே கேட்குறாங்களாம் கடையில், என்ன 50,000 வருமா, 1 லட்ச ரூபா வரும் அப்படின்லாம் கேட்குறாங்களாம். சரி, நம்ம ஒரு வீடியோவாக போட்டுருவோம் நம்மளுக்கு வந்த சம்பளத்தை அப்படின்ட்டு சரி சொல்லலான்னு இன்றைக்கி வீடியோ போடுறோம். இப்போ வந்து நாங்கள் வந்து பிப்ரவரி 18ஆம் தேதி ஓப்பன் பண்ணால் இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, கரெக்டாக 11 மாதம் ஆகுது நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி. எங்களுக்கு வந்து எப்படின்னா வாட்ச் அவர் வந்து லைவ்ல தான் எங்களுக்கு வாட்ச் அவர் கிடச்சிச்சு. நாங்கள் வீடியோ போட்டு ஒரு 2300 கிட்ட வச்சுருந்தோம் வாட்ச் அவர். கொஞ்சம் ஃபங்க்ஷன் வீடியோவாக போட்டிருந்தோம். நாங்கள் எங்கள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகிறப்ப கல்யாணத்துக்கு சடங்கு இது மாதிரி போட்டு ஒரு 2350 இருந்துச்சு வாட்ச் அவர். அதுக்கு பிறகு வாட்ச் அவரே நம்மளுக்கு கிடைக்கல, வெளியில் போகிறதுக்கு டைம் இல்லை வீடியோ எடுக்க. அப்புறம் பார்த்தா நிறைய பேர் சொன்னாங்க லைவ் போடுங்க, குக்கிங் லைவ் போடுங்க அப்படின்னாங்க. சரி, அதுலேயும் நம்ம கமெண்ட் வந்து நம்மளால் படிக்க முடியாது, சமைக்கும் போது படிக்க முடியாதுன்ட்டு அதோட நாங்கள் வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணி வைக்கிறது எப்படின்னா அதுவுமே சர்ச் பண்ணி பார்த்து அதுவுமே போட்டோம். அப்போ போவையில் கொஞ்சம் கொஞ்சமாக போணுச்சு. அப்போ ஃபஸ்ட்டு 300 400 இப்படி போணுச்சு, ஒரு 1000 போணுச்சு. அப்படியே வந்து எங்களுக்கு வாட்ச் அவர் கிடச்சிருச்சு. எப்போ கிடச்சிச்சின்னா ஆகஸ்ட் 6ஆம் தேதி எங்களுக்கு வந்து 4000 வாட்ச் அவர் நாங்கள் ரீச் பண்ணோம். 4000 ரீச் பண்ணிட்டோம். அதை வந்து எப்படி அப்ளை பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரியலை.
அது வந்து மானிடைசர் ஆயிடுச்சு. அதில் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் நிறைய இருக்குது. அதை நாங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோவாக பார்த்து எங்கள் தம்பி பொண்டாட்டி அதுக்குமே ஒன்றும் தெரியலை. ஏன்னா அதுவுமே புதுசு தானே. நிறைய பேர் யூடியூப் சேனல் நிறைய பேர் வச்சுருக்காங்க, பணமெல்லாம் வாங்குறாங்க. அவங்கக்கிட்டலாம் கேட்டோம், அவங்களாம் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணலை. சரின்னு நாங்களே வந்து இவங்களே வந்து ஒரு ஒரு வீடியோ பார்த்து ஒன்று ஒன்றா போட்டோம். அப்படியுமே எங்களுக்கு தப்பு நடந்துருச்சு. அதை நீங்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம், அது வெரிஃபிகேஷனில் கொஞ்சம் தப்பு நடந்துருச்சு. என்னென்னா பிஸ்னஸ்ஸு அண்ட் இண்டிவிஜுவல்னு சொல்லுவாங்க. அதில் வந்து அது தப்பாக போட்டுட்டோம். அது பிஸ்னஸில் கொடுத்துட்டோம். அது வந்து இண்டிவிஜுவல் இருக்கணும். அது தப்பாக போனதுனால ஒரு மாதம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு.
ஆமாம்,
அதனால் ஒரு இப்போ எத்தனை டாலர் ஏறுனுச்சு?
ஒரு மாதம் ஃபஸ்ட்டு மாதம் ஆகஸ்ட்டில் வந்து $3 3.5 ஏறுனுச்சு. அதுக்கு பிறகு ஒரு $8.50 ஏறுனுச்சு. கரெக்டாக ஒரு $11 லெஸ் ஆயிடுச்சு.
$11 கிட்ட. அதை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லிட்டாங்க.
அக்கௌண்ட்டே க்ளோஸ் புதுசாக ஓப்பன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க.
ஆட்ஸ் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக தான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சர்ச் பண்ணி பார்த்ததில் சொன்னாங்க. அப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பி ஆட்ஸ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோம்.
ஓப்பன் பண்ண
அதுக்கு பிறகு தான் அப்புறம் பணம் ஏற ஆரம்பிச்சிச்சு டாலரில்.
இல்லாட்டி அந்த $11 சேர்ந்து வந்திருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்து ஆகஸ்ட்டில் வந்து மானிடைசர் ஆனிச்சு. மானிடைசர் ஆனதுக்கப்புறம் எங்களுக்கு ஒரு $3 அந்த மாதம் ஏறுனுச்சு. ஏன்னா நாங்கள் வீடியோ அதிகம் போடல, லைவு தான் போட்டுட்ருப்போம். அவங்களுக்கு கடை இருக்கனால எங்கேயும் போக முடியல வீடியோ எடுக்க. அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் லைவு போடுவேன். அதில் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று எடுத்து போடுவேன்.
சும்மா கம்மி கம்மியாக ஏறும். ஒரு 60 பைசா, 66 அப்படி.
ஆமாம், அதுக்கு வெறும் ஆகஸ்ட் முடிஞ்சு செப்டம்பரில் ஒரு $8.50, மொத்தம் $11 வந்து லெஸ் ஆகிடுச்சு.
$1 கூட ஏறாது.
அப்புறம் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக ஏறினது செப்டம்பர். அதுக்கு பிறகு வந்து ஒரு $23 ஏறிருக்கு நவம்பரில் வந்து $84. அந்த $84 $23 சேர்ந்து எங்களுக்கு போன மாதம் டிசம்பர் மாதம் எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்துச்சு யூடியூப்லேருந்து. போன மாதம் 23ஆந்தேதி தான் எங்களுக்கு பணம் வந்துச்சு. ஆனால் வந்ததோடு வந்து வீடியோ போடலான்னு பார்த்தோம். அந்த டைமில் பொங்கல் எல்லாம் வேலையெல்லாம் நிறையா இருக்கனால எங்களால் வீடியோ போட முடியல. நாங்கள் வந்து பணம் வந்தது அன்னைக்குன்னு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அந்த வேலையை முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டாவது சம்பளம் வந்திருக்கு. அது ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ வாங்கினோம்?
9300 ரூபா.
ஃபஸ்ட்டு வந்து 9358 ரூபா. இந்த இருக்கு பாருங்க.
அங்கே ஆமாம், 9358 ரூபா.
இந்த தெரிதான்னு பாருங்க. 9358 ரூபா.
358 ரூபா.
ஃபஸ்ட்டு மாதம் யூடியூப்பில் எங்களுக்கு வந்த சம்பளம் வந்து 9358 ரூபா தான். அது எப்படின்னா $108 எங்களுக்கு வந்துச்சு. $108 வந்து அவங்க பிடிச்சிப்பாங்க. அந்த எப்படின்னா வரின்னு நம்மளுக்கு பேங்கில் போடுவாங்க.
வரி ஆமாம்.
பேங்கில் வந்து டாலராக போட்டுறனால பேங்குக்காரவங்க அவங்க எடுத்துக்கிட்டு தான் நம்மளுக்கு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதில் வந்து அவங்க $5 எடுத்துகிட்டு $103 எங்களுக்கு ஏறுனுச்சு. இப்போ இந்த மாதம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. எப்படின்னா நிறைய போட முடியல.
ஆனால் வீடியோலாம் நிறைய போட முடியல,
வெறும் பொங்கல் இதெல்லாம் வந்தனால நாங்கள் சரியான லைவும் போட முடியல, வீடியோவும் எடுக்க முடியல.
என்ன இப்போ எடுக்கலை வீடியோ.
அதனால் வந்து இப்போ $103 தான் ஏறுனுச்சு இந்த மாதத்துக்கு. $103 ஏறினதில் $3 வந்து பேங்கில் எடுத்துகிட்டு $100க்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ போட்டாங்க,
9,105 ரூபா.
9,105 ரூபா நேற்று அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க. அக்கௌண்ட்டில் போட்டாங்க, ஆனால் மெசேஜ் வரல, அதனால எனக்கு தெரியலை. அவங்க போய் அக்கௌண்ட்டில் சர்ச் பண்ணி பார்த்ததுல இவ்வளோ இது போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ தான் எங்களோட வருமானம். நாங்கள் 2 மாதம் வந்து 9,000 9,000 வாங்கியிருக்கோம். 9 9 18,000 ரூபா, 18,358 ரூபா வாங்கியிருக்கோம் நாங்கள் 2 மாதம் சம்பளம். ஆனால் அது இல்லாமல் நிறைய பேர் ரொம்பவே கற்பனை பண்ணிட்டாங்க, 50,000 ரூபா வருமா, 1,00,000 ரூபா வருமா, ஏகப்பட்டது.
ஆமாம்
அவங்க கடையிலே நிறைய பேர் வந்து கேட்குறாங்களாம்.
ஆமாம், ஃப்ரெண்டெல்லாம் கேட்குறாங்க, என்ன மணி 1,00,000 ரூபா மாதம் சம்பளம் வருமா யூடியூப்லேருந்து அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமாம்.
அது வீடியோ எல்லாம் போட்டோம்னா 1,00,000 ரூபா என்ன கூடவே வாங்கலாம், நல்லா வீடியோலாம் எடுத்து நம்ம போட்டோம்னா நல்லா போணுச்சுன்னா அப்படின்னு சொன்னேன் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாம்.
நாங்கள் ஒரு 1100 வீடியோவுக்கு மேலேயே போட்டிருக்கோம். ஆனால் ஒரு வருஷத்துக்குள்ளே கிடச்சது வந்து ரொம்ப சந்தோஷம்தான் எங்களுக்கு. இருந்தாலும் சில பேருக்கு 2 வருஷம் 3 வருஷம் ஆகுது. சில பேர் 6 மாதத்துலேயே கூட பணம் வாங்கியிருக்காங்க.
சம்பளம் எல்லாம் உங்களால் தான் நாங்கள் சம்பளம் வாங்கியிருக்கோம்.
ஆமாம், உங்கள் அன்பும் ஆதரவும் இருந்தனால தான் எங்களுக்கு இப்போ 2 மாதம் சம்பளம் வந்துருச்சு.
ஆமாம்,
இன்னமும் உங்களுக்கு அதிகமாக எங்களுக்கு வேணும். உங்களை அன்பு ஆதரவும் இருந்தால் தான் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் அதிகமாக சம்பளம் வாங்கலாம். உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ வந்து எப்படின்னா நிறைய பேர் சேனல் புதுசாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணதோட பணம் வந்துடும்னு நிறைய பேர் எதிர்பார்க்காதீங்க. நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும், போட்டுக்கிட்டே கண்டினியூவாக போட்டுக்கிட்டே இருக்கணும்.
வீடியோ கண்டினியூவாக போடுங்க. ஆமாம்
ஆனால் நிறைய பேர் நினைக்கிறாங்க, நினைக்கிறதெல்லாம் தப்பு. அது ஒரு ஒரு இதுக்குள்ளே போய் பார்த்தா தான் அதில் உள்ள அனுபவம்லாம் எப்படின்னு தெரியும்.
ஆமாம்,
ஆனால் யூடியூப் வந்து நான் வந்து பைத்தியம். எப்படின்னா நிறைய வீடியோ பார்ப்பேன். என்னை திட்டுவாங்க, எப்போ பாரு யூடியூப்லேயே இருக்கு.
ஃபுல்லாக எல்லா சேனல்லையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம் வீடியோ.
எனக்கு யூடியூப் பார்க்குறதுக்கு பிடிக்கும், ஃபேமிலி விளாக் தான் பார்ப்பேன்.
ஆனால் எல்லாம் ஃபேமிலி விழாக்கு தான் பார்ப்பாங்க. ஆனால் எல்லா வீடியோவும் பார்த்துட்ருக்கோம்.
ஆனால் வந்து யூடியூப்பில் நான் வந்து யூடியூப் ஓப்பன் பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இதுதான் வந்து யதார்த்தமாக நடந்தது. என் பையனால் என் தம்பி பொண்டாட்டி ஓப்பன் பண்ணி ஏதாவது ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரி சொல்லிவிட்டு டெய்லி வீடியோ போடணும். டெய்லி வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தால் தான் ஏதாவது நம்மளுக்கு முன்னேற்றம் வரும்னு சொல்லவும் நான் என்ன பண்ணுறது, நான் வீட்டில் இருக்கேன்னா சமையல் லைவ் தான் போடலாம். சமையல் வீடியோவும் எடுக்க முடியாது. சமைக்கிறது வந்து ஒரு ஆள் இருந்தால் தான் வீடியோ எடுக்கலாம், அதுக்கும் முடியாது. அப்போ லைவ்னா அப்படியே வச்சுட்டு நம்ம சமையல் வேலையை பார்த்துட்டே இருக்கலாம்னா அதே மாதிரி போட்டோம். அதுக்கு உண்டான பலனும் எங்களுக்கு பணமும் வந்துருச்சு. ஒரு சில பேர் வந்து 3 மாதத்துலேயே வாங்கியிருக்காங்க பணம், 6 மாதத்துலேயே வாங்கியிருக்காங்க, 3 வருஷமும் வீடியோ பார்த்துருக்கேன் நான்.
ஆமாம், சொல்கிறாங்க அவங்க யூடியூப்பில் பார்த்தா சொல்கிறாங்க இந்த மாதிரி.
3 வருஷமும் ஆயிருக்கு. நாங்கள் வந்து கரெக்டாக எங்களுக்கு நம்மளுக்கு 11 மாதமா ஃபஸ்ட்டு பணம் வரையில 11 மாதம் இல்லையே, இப்போ தானே 11 மாதம் ஆகுது.
ஆமாம், 11 மாதம்.
10 மாதத்துல நம்மளுக்கு பணம் வந்துருச்சு. அப்போனா டிசம்பர்லேயே வந்துருச்சுல்ல.
ஆமாம், போன மாதம் வந்துச்சுல்ல, டிசம்பர்லேயே வந்துருச்சுல்ல. ஆமாம், அதனால்.
ஆமாம், நாங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி கரெக்டாக 10 மாதத்துலேயே எங்களுக்கு ஃபஸ்ட்டு சம்பளம் வந்துருச்சு. இப்போ 11 மாதத்துல ரெண்டாவது சம்பளம் வந்துருச்சு. இப்போ அடுத்த மாதம் சம்பளம் வாங்குறது உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் வீடியோ நாங்கள் போடுறத ஃபுல்லாக பார்த்தா தான் மினிமம் $100 ஏறினா தான் எங்களுக்கு பணம் வந்து பேங்கில் போடுவாங்க.
ஆமாம், $100 கம்ப்ளீட் ஆனால் கூட மறு மாதம் தான் ஆகணும்.
$99 இருந்தால் கூட போட மாட்டாங்க, மறு மாதம் தான் ஏறும்.
ஆமாம்
அது மாதிரி நிறைய இருக்குது. யூடியூப்பில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை நிறைய இருக்குது. கரெக்டாக வீடியோ போடணும், காப்பிரைட் இல்லாத வீடியோ போடணும், ஒரிஜினலாக போடணும், வாய்ஸ் நம்ம வாய்ஸ் ஒரிஜினலாக இருக்கணும்.
ஆமாம், நம்ம ஓன் கண்டென்ட்டாக போடணும், அவ்வளோதான்.
அது மாதிரி நிறைய எதிர்ப்பாங்க. உடனே சொல்லுவாங்க, ஒரு பாட்டு எடுத்து போட்டு நீங்கள் என்ன யூடியூப்பில் வீடியோ போட்டு நிறையா அப்படிலாம் இல்லை. நம்ம ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். நம்ம பேசுகிறது வந்து அந்த ஆடியன்ஸுக்கெல்லாம் பிடிச்சிருக்கணும். அதுதான் மெயினு. இப்போ என்னோடது வந்து லைவ் தான் அதிகம் போணுச்சு. வீடியோ ஷார்ட்ஸு கூட அதிகம் போகல. எனக்கு வீடியோ லைவில் தான் அதிகமாக வந்து டாலர் ஏறினது. உள்ளதுலேயே மூணுத்துலேயும் சேம் பண்ணி பார்த்தோன்னாக்கா லைவில் ஏறினது தான் அதிகமே டாலர். இப்போ ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் போணுச்சு, ஒரு 2.5 மில்லியன் போணுச்சு. ஆனால் வீடியோலாம் அந்த அளவு போகல. நானும் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், கண்டினியூவாக போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து வீடியோவுக்கு வந்து இன்னும் வரல. வீடியோ வந்து லைவ் பார்க்குறவங்க வீடியோ பார்த்தோன்னாக்கா இந்த மட்டும் எங்கேயும் இருக்குது. எனக்கு 1,00,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்கன்னு தான் பேர். ஆனால் வீடியோ யாருமே பார்க்க மாட்றாங்க. அதுதான் ஒன்று. அவ்வளோதான். ரொம்ப சந்தோஷம். எங்களுக்கு வந்து 2 மாதம் சம்பளம் கிடச்சிருச்சு யூடியூப்பில். ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் கஷ்டப்படலன்னா அவங்க வந்து செல்லு பிடிச்சி வீடியோ பிடிச்சாதான் நான் அவங்களுக்கு முன்னாடி தெரிய முடியும். அதிகமாக அவங்க வரமாட்டாங்க வீடியோவில்.
கை வலி எனக்கு ஆல்ரெடி ஏற்கனவே ஜூஸ் கடையில் ஜூஸ் கலக்கி கலக்கி அது வேறு வலி.
ஆமாம் ஆமாம்.
அதோட செல்லை அப்படியே வச்சுக்கிட்டே எடுத்தோம்.
ஒன்று இவங்க வீடியோ எடுப்பாங்க, இல்லாட்டி எங்கள் மது எடுக்கும் வீடியோ.
செல்ஃபி ஸ்டிக்கு கூட இல்லை.
2 பேரில் யாராவது ஒருத்தவங்க தான் வீடியோ, நாங்கள் போடுற வீடியோவில் 2 பேருமே எடுப்பாங்க பின்னாடி நின்று. சப்போஸ் இவங்க இருக்கும்போது நான் எடுப்பேன் வீடியோ. இப்படி தான் மாற்றி மாற்றி எடுத்து வீடியோ போட்டிருக்கோம். இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க இல்லைனாக்கா ஒரே ஆளே வச்சு யூடியூப் ரன் பண்ண முடியாது. செல்ஃபி ஸ்டிக்கு வச்சாலும் நம்ம வந்து இப்படி தான் தெரியும். பேக் கேமராவில் தான் வீடியோ வந்து கிளாரிட்டியாக இருக்கும்.
ஆமாம், சமையல் வீடியோ கூட கேட்குறாங்க, என்ன லெஃப்ட் கையிலேயே நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னு.
லெஃப்ட்டில் அது வந்து நான் வந்து ஃப்ரண்டில் வச்சுருவேன்.
ஃப்ரண்ட் கேமரா இருக்கிறதுனால அது அப்படி தெரியும்.
ஆமாம்.
ரைட்டில் நம்ம பண்ணாலும் லெஃப்டில் இருக்க மாதிரி தெரியும். அது ஒரு சில பேர் அப்படி கேட்குறாங்கல்ல, என்ன லெஃப்ட்லேயே சமையல் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு.
ஆமாம்
அது ரைட்டில் தான் பண்ணுறாங்க, அப்படி தெரிகிறது.
ஆமாம்.
அது ஃப்ரண்ட் கேமரா இருக்கிறதுனால, வேறு ஒன்றும் இல்லை. சரி, அப்புறம் என்ன, எல்லாருக்கும்
ஏதோ எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஆமாம்,
சப்ஸ்கிரைபர் 1,17,000 பேர் இருக்காங்க. இன்ன வரைக்கும் எனக்கு வந்து 1,17,000 பேர் இருக்காங்க. லாங் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு வேணும். மேலும் மேலும் நாங்கள் நல்ல வீடியோவாக உங்களுக்கு போடுறோம். ஓகேவா?
எல்லோரும் வரணும்.
இங்கே பாருங்கள், எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து சம்பளம் எங்களுக்கு யூடியூப் மூலமாக ஃபஸ்ட்டு எங்களுக்கு சம்பளம் கிடச்சிச்சு, அது ஒரு சந்தோஷம்.
அடுத்து அந்த சில்வர் பட்டன் வந்து கோல்டு பட்டனாக மாறணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது.
ரெண்டாவது ரொம்பவே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சில்வர் பட்டன் வந்தது. 1,00,000 ரீச் பண்ணதுக்கப்புறம் யூடியூப்லேருந்து நம்மளுக்கு அவார்டும் சில்வர் பட்டனும் வந்துச்சு.
ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிட்டோம். இதெல்லாம் கூட மிஸ்டேக் ஆகலை. நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு வீடியோ பார்த்து கரெக்டாக அப்ளை பண்ணி இதெல்லாம் வந்துருச்சு. இந்த ஆர்ட்ஸ் அக்கௌண்ட்டில் தான் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ நிறைய பேர் புதுசாக சேனல் ஓப்பன் பண்ணுறீங்களா, வீடியோ நிறைய போட்டிருக்காங்க. சர்ச் பண்ணி நல்லா 1க்கு 2 வீடியோ.
நல்லா பார்த்துக்கிட்டு ஒரு தடவைக்கு 2 தடவைக்கு நல்லா பார்த்து கரெக்டாக பண்ணுங்க. அப்புறம் மித்தபடி வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம், வேறு யார்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை, யாருமே சொல்லி தர மாட்டாங்க, ஹெல்ப் பண்ண மாட்டாங்க.
வீடியோ ஒன்று ஒன்று உள்ளே போட்டிருக்காங்க, எல்லாருமே யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கரெக்டாக அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதைப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும்.
ஆனால் யூடியூப் வச்சு பணம் வாங்குறவங்க யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் 2 பேர்கிட்ட கேட்டோம், 2 பேருமே ஹெல்ப் பண்ணலை. அதனால உங்ககிட்ட சொல்கிறோம்.
அப்படி இல்லை, அவங்கனால வந்து எப்படி சொல்கிறதுனா ஒன்று ஒன்று அவங்களும் பார்த்து தான் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்,
அதனால் அவங்க பொசுக்குன்னு சொல்ல முடியாது என்னது என்னது செய்யணும்னு. ஏன்னா வீடியோ பார்த்து தான் ஒன்று ஒன்று பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க ஏதாவது சொல்லி ஏதாவது மாறி போயிடுச்சுன்னா அவங்க கொஞ்சம் சங்கடமாயிடுவாங்க.
அதனால யாருமே நீங்கள் ஹெல்ப்பு வந்து நீங்கள் யார்கிட்டையும் கேட்காதீங்க.
அதனால் யார், ஆமாம், யூடியூப் சேனல் யார் வச்சுருந்தாலுமே நீங்களாவே வீடியோ பார்த்து நம்மளாவே பார்த்து எல்லாம் பார்த்துக்கலாம்.
நிறைய நிறைய சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்காங்க. இதுக்காண்டியுமே மானிட்டைசர் ஆகுறது, நம்ம சேனல் ஓப்பன் பண்ணுறது, என்னென்ன சில்வர் பட்டனோ அப்ளை பண்ணுறது எல்லாமே மெயிலில் தான் வரும்.
ஆமாம், எல்லா வீடியோவும் போட்டிருக்காங்க ஃபுல்லாக.
எல்லாம் மெயிலில் மெசேஜ் வந்துடும். நம்ம அந்த மெசேஜுக்குள்ளே போய் குரோமில் போய் நம்ம எல்லாமே அப்ளை பண்ணுறது தான் நம்ம வேலை.
ஆமாம், எல்லோரும் யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்கள்.
அது ஆனால் கரெக்ட்.
எல்லாருமே ஓப்பன் பண்ணி எல்லாருமே வீடியோ போடுங்க.
நல்ல நல்ல வீடியோ போடுங்க, டூரிஸ்ட் போங்க, நல்லா சூப்பரான நல்லா கிளாரிட்டியாக வீடியோ போடுங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல பிளேஸாக காட்டுங்க. யூடியூப்பில் ஒன்று ஒன்று சர்ச் பண்ணி எப்படி வீடியோ போடலாம், எப்படி கண்டென்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிக் கொடுக்குறாங்க ஃபுல்லாகவே.
ஆமாம் ஆமாம், எங்களுக்கும் வரும்.
அது மாதிரியே நீங்களும் பண்ணலாம் எல்லாருமே.
ஒவ்வொருத்தவங்களுக்கு என்னென்ன வீடியோ போடணும், எது நம்மளுக்கு வந்து வீடியோ நம்மளுக்கே தெரியும். இந்த வீடியோ போடையில் அந்த மாதிரி வீடியோ அதிகம் போகுதுன்னா அதுவே நம்ம போட்டுக்கிட்டு இருக்கலாம்.
ஆனால் என்ன ஒன்றுனா அடுத்தவங்களோட வாய்ஸு வீடியோ இது மாதிரி எடுத்து பண்ணாமல் நம்ம ஓனாக என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணால் போதும்.
நம்ம ஓன். ஆமாம், அது வந்து நம்ம போவோம், அடுத்து பிடிச்சிருவாங்க, அவங்க வாய்ஸ் எடுத்துருவாங்க, நம்ம வீடியோ மட்டும் அப்படியே இருக்கும்.
ஆமாம், அப்புறம் காப்பி ரைட்டுன்னு காட்டிடுவாங்க, அப்புறம் அழிக்க சொல்லுவாங்க.
அது மாதிரி தான் நாங்கள் முன்னாடி எடுத்து தான் போட்டோம்.
அது மாதிரி
எங்களுக்கு ஒன்றும் புரியலை, எப்படி வீடியோ போடுறதுன்னே எங்களுக்கு தெரியாமல் தான் அந்த மாதிரி போட்டோம். இப்போ நாங்கள் அது மாதிரி போடுறது கிடையாது. நம்மளால் சொந்தமாக எங்கேயாச்சும் போகிறோமா வீடியோ எடுப்போம், வீட்டில் சமைக்கிறது வீடியோ லைவ் போடுறோம், அதோட முடிச்சுக்கிறது. இதில் வர வருமானம் நம்மளுக்கு போதும். உங்கள் ஆதரவு முக்கியமாக எங்களுக்கு வேணும், எப்பயும் வேணும்.
எப்பயும் வேணும். Okay friends,
okay friends, இந்த வீடியோ ரொம்ப லாங் ஆகிடுச்சி. இந்த வீடியோ இதோட முடிச்சிடும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இப்போ வந்து பாய்.
பாய்.